பாரதிதாசன் பல்கலைக்கழகம் சார்பில் கல்லூரிகளுக்கு இடையேயான மண்டல அளவிலான சதுரங்கப் போட்டி ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. பாரதிதாசன் பல்கலைக்கழக சார்பில் கல்லூரிகளுக்கு இடையேயான மண்டல அளவிலான சதுரங்கப் போட்டி ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கடந்த 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெற்றது. இதில் மொத்தம் 34 பெண்கள் அணிகளும் 27 ஆண்கள் அணிகளும் பங்கேற்றனர். இப்போட்டியின் நிறைவு நாளான இன்று நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஆண்கள் பிரிவில் முதல் பரிசை திருவாரூர் மாவட்டம் திரு வி கே கல்லூரி ஆண்கள் அணி பெற்றது. இரண்டாம் பரிசை திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியின் ஆண்கள் அணி பெற்றது. இதேபோல் பெண்கள் பிரிவில் முதல் பரிசை திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியின் பெண்கள் அணி பெற்றது. இரண்டாம் பரிசை திருச்சி ஹோலிகிராஸ் கல்லூரி அணி பெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விளையாட்டுத்துறை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் மெகபூ ஜான் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிச்சைமணி வாழ்த்துரை வழங்கினார். துணை முதல்வர்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகளுக்கான பொறுப்பாசிரியர்கள், பல கல்லூரிகளின் உடற்கல்வி ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உடற்கல்வித்துறை ஆசிரியர் பிருந்தா, பரத்குமார் மற்றும் அஜித்குமார் ஆகியோர் செய்திருந்தனர்.
இன்னொன்று, இந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன் இருக்கக்கூடிய பசங்களுக்கு பார்த்தோம்னா, அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால, நல்ல சத்தான உணவு சாப்பிட்டு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் என்ன பண்ணிக்கணும், எப்பவுமே மெயின்டைன் பண்ணிக்கணும். நிறைய பசங்க பார்த்தோம்னா நல்ல பிளேயராக இருக்கான், ஆனால் என்ன பண்ண மாட்டான், சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான். அது ஒரு பெரிய டிஃபிஷியன்சியாக வந்துடக்கூடாது. அதனால விளையாட்டை காட்டக்கூடிய ஆர்வத்தில் உடல் நலனை பேணுவதில் என்ன பண்ணணும், ஆர்வத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 நாள் விழா வெகு நேர்த்தியாக.
கொஞ்சம் க்ளோஸ் ஆவாங்க. Madam, madam.
அப்படியே இங்க பாருங்க, அப்படியே கேமரா பாருங்க, அப்படியே இருங்க சார். ஓகே, நான் ஓகே சொல்லிடுறேன்.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக மூன்றாம் இடம் பெறும் கல்லூரி.
அப்படியே இங்க பாருங்க, அப்படியே கேமரா பாருங்க, அப்படியே இருங்க. ஓகே. அப்படியே இங்க பாருங்கம்மா, கேமரா பாருங்க, இங்க பாருங்க.
பெண்களுக்கான சதுரங்க போட்டியில் நான்காம் இடம் பெறும் கல்லூரி திருச்சி ஜமால் முகமது கல்லூரி. மூன்றாம் இடம் பெறும் கல்லூரி ஏடிஎம் பெண்கள் கல்லூரி, நாகப்பட்டினம். இரண்டாம் பரிசு பெறும் கல்லூரி திருச்சி ஹோலிகிராஸ் கல்லூரி.
அப்படியே இங்க பாருங்க, கேமரா.
முதலிடம் பெறும் கல்லூரி திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி தயார். முதலிடம் பெறும் கல்லூரி திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி.
ஓகே.
வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்ததாக இந்நிகழ்ச்சியை